அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளியை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு சில குறுக்கு வழிகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்னா காளியை எளிமையாகவே வசியம் செய்ய முடியும். சரிங்களா? அதாவது இன்றைய காலகட்டங்களில் காளி வசியம்ங்கிறது ரொம்ப பெரிய பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதை நோக்கி அந்த காளி விஷயத்தை நோக்கி எல்லாருமே பயணித்து போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காளி விஷயத்தில் எவ்வளவு பணங்கள் நம்ம செலவழிச்சாலும் அந்த காளி விஷயத்தில் ஒரு முழு வெற்றிங்கிறது கிடைக்கிறது கிடையாது. சரிங்களா? ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மையை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னா காளியை எளிமையாகவே நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ண முடியும். பொதுவாக நம்ம காளி விஷயத்துக்கு என்ன பண்ணுவோம்? காளி விஷயம் எந்திரங்கள் ரெடி பண்ணணும், அதற்குண்டான மையி ரெடி பண்ணணும், அதற்குண்டான பூஜை முறைகளுக்கு படையல், அந்த பூஜை முறைகள், பூஜை பொருட்கள், விரதம் இருப்போம். சரிங்களா? ஒரு சில தாந்திரிகங்களையும் நம்ம என்ன செய்வோம்னா பயன்படுத்துவோம். சரிங்களா? இதுதான் காளி விஷயத்துக்கு உண்டான ஒரு பொதுவான விதிமுறை. இதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா காளியை விஷயம் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. சரிங்களா? ஆனால் இதற்கு இடையில காளி விஷயத்தை வந்து ஒரு குறுக்கு வழியில போய் காளியை எளிமையாக இந்த ஒரு மையிலேயே நம்ம என்ன செய்ய முடியும்னா வசியம் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னா இந்த மையை பயன்படுத்தும் போது இந்த அசைவ உணவு சாப்பிடாம இருக்கணும், இந்த விரத முறைகள், கட்டுப்பாடுகள் இதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. உண்மையான பக்தி மட்டும் இருந்தாவே போதும். இந்த மையை வச்சு காளியை எளிமையாக உங்களால் வசியம் பண்ணிட முடியும். இதுக்காக நீங்கள் 90 நாள், 48 நாள், 30 நாள் இதுக்கு எந்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்திரீகம் செய்யக்கூடியவங்க இந்த மையை பயன்படுத்தலாம். ஏன்னா தன்னை தேடி வரக்கூடிய கஸ்டமர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முழுசாக அறிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மையம் என்ன செய்வாங்கன்னா மாந்திரீகர்கள் பயன்படுத்துவாங்க. என்னென்னா என்ன பிரச்சனைன்னு முழுசாக தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு உண்டான வழியை நம்ம தெய்வத்துடைய அனுகூலத்தில் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அதனால வந்திருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மாந்திரீகர்கள், இந்த குறி சொல்லக்கூடியவங்க, பெரும்பாலும் குறி சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இந்த மையம் என்ன செய்வாங்கன்னா பயன்படுத்துவதுண்டு. அடுத்த ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இந்த மையம் என்ன செய்வாங்கன்னா பயன்படுத்துவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே முன்கூட்டியே வந்து என்ன செஞ்சிடும்னா நம்மளுக்கு கனவு மூலியமாக சொல்ல ஆரம்பிக்கும் இந்த மை.
சரிங்களா? இந்த மையில் இருக்கக்கூடிய தேவதை வந்து காளி என்ன செய்ய ஆரம்பிக்குன்னா, நம்மளுக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே முன்னே வந்து நம்மளுக்கு கனவுல சொல்ல ஆரம்பிக்கும். அதன்படி நம்ம வழி நடத்தி நம்ம போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அதையும் முன்கூட்டியே வந்து சொல்லிடும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில இருந்து நம்ம அந்த கெட்டதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான வழியையும் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். இது வந்து ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுறதுக்கு வழிகாட்டியாகவும் இந்த மை இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்களுக்கு வந்து தொடர்ந்து எதிரிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த செய்வனை, ஏவல், இந்த மாதிரி சத்துருக்கள் பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? சத்துருக்கள் பிரச்சனை இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் தினசரி இந்த காளி விஷய மையை நீங்கள் நெற்றியில வச்சுட்டு போனாவே போதும், காளி உங்களுக்குள்ளேயே இருக்கும். சரிங்களா? உங்களுக்குள்ளேயே ஐக்கியமாகி இருக்கும். அப்போ நான் எதிரி ஒருத்தன் நம்மளுக்கு ஒரு செய்வனையோ ஒரு சூனியமோ இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னா என்ன செய்யும்? காளி ஏற்கனவே நம்மளுக்கு அந்த மையை வச்சு நம்ம என்ன செஞ்சுருப்போம், காளியை உடலில் வச்சுருப்போம். அப்போனா ஒருத்தன் செய்வனை அந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னா அந்த காளியை அவன் தீண்டுற மாதிரி. சரிங்களா? காளியை தீண்டுனேன் அப்படின்னா அவன் சத்துரு என்ன செஞ்சிருவேன், அழிஞ்சு போயிடுவான். சரிங்களா? அது போன்ற விஷயங்களுக்கும் இந்த காளி விஷய மையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு சில பேர்கள் வந்து இந்த ஏவல் பிரச்சனையினால, எதிரிகள் செய்யக்கூடிய இந்த ஏவல் பிரச்சனையால, என்னென்னா தெய்வங்கள் ஏவல் வந்து இல்லைன்னா துஷ்ட சக்திகளை ஏவி விட்டு ஒரு சில பேர் ஏவல்னால ஒரு பல வருஷங்களாக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பேற்பட்டவங்களாம் மொத்தம் 48 நாள் இந்த மையை தொடர்ந்து அவங்க வச்சுக்கிட்டு வந்தாலே போதும், எப்பேற்பட்ட ஏவலாக இருக்கட்டும், தீய சக்திகளாக இருக்கட்டும், பேய் பிசாசுகள் கோளாறுகளாக இருக்கட்டும், ஒரு நொடி கூட அதில் அந்த மை இருக்கிற நேரத்தில் இருக்கவே முடியாது. சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த மை. சரிங்களா? இந்த வீட்டில் செய்வனெல்லாம் இருக்கும். சரிங்களா? அந்த செய்வனை பாதிப்பு உள்ளவங்கெல்லாம் இந்த மையை கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழத்தில் தடவி கருப்பு துணியில் அந்த எலுமிச்சம்பழத்தை கட்டி நிலவாசப்படியில் கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டில் பிதச்சி வச்சிருக்கக்கூடிய செய்வனை எல்லாமே அழிஞ்சு போயிடும். சக்தி அதோடைய சக்தியை இழந்துடும். சரிங்களா? இந்த ஒரு மையை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்மளால என்ன செய்ய முடியும்னா சரி பண்ண முடியும். சரிங்களா? இதற்காக நம்ம பெரிய பெரிய மாந்திரீக பூஜை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பெரிய பெரிய பூஜைகள்லாம் பண்ணணுங்கிற இந்த ஒரு மையை வச்சு நம்ம என்ன செய்யணும், சகல பிரச்சனைகளையுமே நம்ம சரி பண்ண முடியும். சரிங்களா? இந்த மையை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மையை என்ன செஞ்சிருங்கன்னா, உங்களுடைய மைய வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மையை வாங்கிக்கிங்க நம்மள்கிட்ட. சரிங்களா? இந்த மையை அரைக்கிற முறையை வந்து என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. சரிங்களா? இது வந்து குரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு ரகசியம். இதை வந்து சமூக வலைத்தளங்கள் மூலியமாக இதை என்னால் வெளிப்பட முடியாது. மை தேவைப்படுறவங்க நம்மள்கிட்ட தொடர்பு கொண்டு அதற்குண்டான குருதட்சணை கொடுத்து இந்த மையை வாங்கிக்கிங்க. சரிங்களா? அதே சமயம் இந்த மையை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மையை உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கிட்டு அந்த பூஜை ரூமில் நீங்கள் ஒரு கிழக்கு திசை பார்த்தோ இல்லை வடக்கு திசை பார்த்தோ உட்காந்துக்குங்க. இந்த மையினை வச்சு நம்ம மந்திரம் சொல்லக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் மட்டும்தான் சொல்லணும். சரிங்களா? இரவு ஒரு 8 மணிக்கு மேலாக இரவு சூரியன் மறைந்த பிறகு இந்த மையை பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா விளக்கு பொருத்திக்கிட்டு அந்த மையை உங்களுடைய புருவ மத்தியில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டு இதற்குண்டான வழிமுறைகளை நான் சொல்லுவேன். என்கிட்ட மை வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க, நான் சொல்லுவேன். மையை எடுத்து வச்சுக்கிட்டு இதற்குண்டான மந்திரத்தை அந்த காளி தேவியை மனசில் நினச்சி அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது என்ன செய்யும், ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணி இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது அந்த காளி தேவியானவள் நம்மளுடைய உடலுக்குள்ளே இறங்குறோம். சரிங்களா? இது உடலில் இறங்கும் போது நம்ம உடல் என்ன மாதிரினா அப்படியே சிவு சிவுன்னு வேர்க்கிற மாதிரி இருக்கும். ஒரு பதட்ட நிலை, ஒரு பய நிலையெல்லாம் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்படிலாம் வர ஆரம்பிச்சிருச்சுனாவே நம்மள்கிட்ட காளி நெருங்க ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறது அர்த்தம். அந்த இடத்துல என்ன செய்யலாம், அந்த தீப ஒளியை தவிர வேற வெளிச்சங்கள் இருக்கக்கூடாது. தீப ஒளி காளி தேவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா காளி தேவி நெருங்க நெருங்க உங்களுக்கு ஒரு பதட்ட நிலை வரும். உடம்பெல்லாம் அப்படியே வேர்க்க ஆரம்பிக்கும். இதுதான் காளி வர்றதுக்கு உண்டான அறிகுறி. சரிங்களா? அப்படி காளி வந்து உடல்ல இறங்கிட்டா அப்படின்னா ஆடலாம் மாட்டா. உங்களுக்கு இந்த மையை வைக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மனசுல காளியை நினச்சிக்கிட்டு இந்த பிரச்சனையை மனசுல அவர்கிட்ட சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த தியானத்தை அப்படியே உட்காந்திங்கன்னா காட்சிகளாக காட்டும். சரிங்களா? காட்சிகளாக காட்டுனுச்சு அப்படின்னா அந்த காட்சிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி தான் காளி இந்த மையை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்னா குறி சொல்ல முடியும், காளியை நம்ம வசியம் பண்ண முடியும். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தாலே போதும், எளிமையாக நம்ம காளியை வசியம் பண்ணிட முடியும். இதற்காக 90 நாள் 48 நாள் எந்திரம் போட்டு அதற்குண்டான வழிமுறைகளை பண்ணி நம்ம பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த ஒரு மையை வச்சு இந்த காளி வசிய மந்திரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்ம அந்த மையை வச்சு இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிக்கிட்டு வந்தாலே போதும், எப்பேற்பட்ட காளியையுமே நம்ம வசம் பண்ணிட முடியும். சரிங்களா? இந்த மை வைக்கக்கூடியவங்க வெளியெல்லாம் போவீங்க பாருங்க, எங்கேயாவது வெளியூர்களுக்கு போகிறீங்க இல்லை வெளியிடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காளி வந்து உங்கள்கிட்ட ஐக்கியமாயிரும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லித்தர ஆரம்பிக்கும். இந்த மை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அற்புதமான மை. சரிங்களா? இந்த மையை முதல் முதலாக எனக்கு குரு கொடுத்த போது இந்த மையோடைய பார்த்தீங்கன்னா மையை வச்சு ரொம்ப அதிர்ந்து போனேன். எல்லா விஷயத்தையுமே காட்டும், இங்கே கேட்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே பதில் வந்து காட்டும். சரிங்களா? சரி, இந்த மை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதற்குண்டான தட்சணை கட்டினீங்க அப்படின்னா அந்த மை உங்களுக்கு கொரியர் மூலியமாகவும் நாங்கள் அனுப்பி வைப்போம். மை வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு மை வாங்கிக்கிறலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்குப்பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.